அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தட்சணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று தேய்பிறை சதுர்தசி பகல் மணி பதினொன்று நாலு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அமாவாசை. விசாகம் நட்சத்திரம் பகல் மணி ஒன்று நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் அனுஷம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். அதிகண்ட நாம யோகம், சகுஷ்பாதகரணம். இன்றைய ஒரு விசேஷம்னு பார்த்தோம்னா இன்னைக்கு கார்த்திகை மாதம் அமாவாசை. கார்த்திகை மாதத்தினுடைய அமாவாசை. அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தி நான்கு, தியாஜ்யம் நாழிகை இருபத்தி ஒன்பது ஒன்பது. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதத்தினுடைய அமாவாசை திதி. நேத்திரம் ஜீவன் ரெண்டுமே பூஜ்ஜியம்தான். விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை இரண்டு வினாழிகை ஐம்பத்தி ஆறு. சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரலமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சந்திரன், விருச்சிக ராசியில சூரியன் புதன் வக்ரலமையில், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்த மட்டில் இன்று காலை ஏழு பன்னெண்டுக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசா நாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா இன்றைக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கொஞ்சம் கவனத்தோட நடந்துக்க வேண்டிய ஒரு நாள். அதாவது ஒரு வாக்கு கொடுத்தோம்னா நம்மளால முடிஞ்சதுன்னா மட்டும்தான் வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. வரவுக்கு குறைவு இருக்காது. கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல குரு சந்திரன் பாத்திரர், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறது சம்பந்தமான விஷயங்கள் அதுலலாம் நாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல வரப்போறார். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால இன்னைக்கு எடுக்க முடியும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்த்துடுற உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு லாபமான ஒரு தன்மை இன்று காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு இன்று காணப்படும். அது மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நமக்கு தடங்கல்கள் இருந்தது தொழில் உத்தியோகத்துல, இனிமே அதுல நமக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அது மாதிரி ஒரு சுபவிரய செலவுகள் இன்னைக்கு உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரே கவலை நிறைய இருக்கு, கவலையெல்லாம் தீரும். அது மாதிரி சட்டுன்னு ஒரு முடிவு எடுப்பீங்க இன்னைக்கு. அது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நாம எதிர்பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே கேந்திரங்கள் நமக்கு இன்னைக்கு ரொம்ப பலமாயிருது. ராசியை சனி பார்க்கறது, அது மாதிரி பத்தாம் இடத்தை சூரியன் சந்திரன் புதன் பார்க்கறது, பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருப்பது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ஒரு நல்ல மாற்றம் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போறது. கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரொம்ப அற்புதமா நல்லபடியா அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் இல்லாம தெளிவா முடிவெடுக்க முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் மூன்றாம் இடத்தில் மறைந்தாலும் ஒன்பதாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பாக்யஸ்தானம் ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். நண்பர்கள் உறவினர்களால் நல்ல மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். பொதுவா இன்றைய நாள் நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசியில இருக்கக்கூடிய சந்திரபகவான் இன்னைக்கு காலையிலேயே நமக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறிடுற ஒரு பெரிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். தைரியமா தன்னம்பிக்கையா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் முடிவெடுக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஸோ ராசிக்கு சந்திர பகவான் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாளைக்கு பிறகு நமக்கு வர ராசியில ஒரு அருமையான கிரக கூட்டணி, சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் நமக்கு இன்னைக்கு கிடைக்கிறது. ராசியை குரு பகவான் பார்த்துடுறார். அதுவும் சந்திரன் நமக்கு குரு சாரம், அது குரு பார்வை. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். விருச்சிக ராசிக்கு சந்தோஷமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாம். குடும்பத்தினருடைய சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் திருப்தி. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். எல்லா வகையிலும் நற்பலன்களை அடையக்கூடிய, நற்பலன்களை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாளாக நமக்கு இன்று அமைந்திருக்கிறது. வழக்குகள் எல்லாம் சாதகமான போக்கு நமக்கு காணப்படும். எல்லா வகையிலும் நன்மைகள் விளையும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். ரொம்ப அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல ஏற்ற முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஐந்தாம் இடம் ரொம்ப பலமா நமக்கு இன்று அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க முடிவெடுக்க முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். சுபவிரய செலவுகள் ஏற்படும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்துல முன்னேற்றம், மனசுக்குள்ள ஒரு சஞ்சல நிலை விலகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அற்புதமான ஒரு நாளாக மகர ராசிக்கு இன்றைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் அனுகூலம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா அந்த நான்காம் இடம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் அடுத்து வரக்கூடிய ஒரு மூன்று நாளைக்கு ரொம்ப ப பலமா அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்துலாம் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா இந்த நாட்கள்ல எடுத்துருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி எனக்கு ஒரு வீடு அமையலை, எனக்குன்னு ஒரு இடம் அமையலைன்னு வருத்தப்பட்டிருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. ஹவுசிங் லோன் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ஐயா, கிடைக்குமான்னு நூறு சதவீதம் கிடைக்கும். ரொம்ப இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். மனசுல ஒரு திருப்தி சந்தோஷம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்னைக்கு காலையிலேயே முடியுது. நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராகு, சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து ஒரு பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போறது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.